ஜெயத்ரதா, அன்று உனக்கு மன்னிப்பு அளித்தேன். எனது தமையனுக்கு அறிவுரை வழங்கி உனது மரணத்திற்கு அரணாக இருந்தேன். அன்று நான் இழைத்த தவறுக்கு ஒரே ஒரு பிராயச்சித்தமே உள்ளது. உனது உடலை இரண்டாக கிழித்தறிவது. அது நடக்கவில்லை எனில் என் உயிரை தியாகம் செய்வேன். நாளை சூரிய அஸ்தமனத்தின் போது இந்த ரணபூமியில் இரண்டு சிதைகள் எரியும். எரியும் ஒரு சிதையிலிருந்து எனது புதல்வன் அபிமன்யு சொர்க்க வாசல் நோக்கி செல்வார். எரிய போகும் இன்னொரு சிதை உனக்கானது. நாளை உனை நான் வதைக்கவில்லை எனில் அதில் விழப்போவது நானாவே. இது எனது சபதமாகும்.
அர்ஜுனனுடைய மரணம் நாளை நிகழ வேண்டும்.
சரியாகச் சொன்னாய் துச்சாதனா. ஒருவேளை அர்ஜுனன் நாளை என்னை வதைக்கவில்லை எனில் சுயமாக அக்னி ஸ்நானம் செய்வான். ஒருவேளை அர்ஜுனன் ஜெயத்ரதனை வதைத்தாலும் அவன் சாம்பலாவது நிச்சயமாகும். என் தந்தை எனக்கு ஓர் வரமளித்திருக்கிறார். ஜெயத்ரதனின் சிரமானது எவரின் கரத்தால் பூமியில் விழுகிறதோ அக்கணமே அவன் உடல் எரிந்து சாம்பலாகி விடுவான். அவ்வாறு நிகழ்ந்தால் அது கௌரவர் சேனைக்கு லாபம் அளிக்கும். ஆனால் இந்த ஜெயத்ரதன் தம் அனைவருக்காக இன்னுயிர் துறப்பேன் என்று கனவு காண வேண்டாம் Duryodhana.
கவலை உனக்கு தேவையில்லை. நீ எமது சகோதரியின் கணவன். உன் உடல் விட்டு உயிர் பிரிய நாங்கள் அனுமதியோ? உன் உயிரைக் காக்கும் கடமை உரியவனாவான் இந்த துரியன்.
அர்ஜுனா, உனது சபதத்தை கைவிடு. உன்னால் ஜெயத்ரதனை நிச்சயம் அடைய இயலாது.
என் பாதை விட்டு விலகுங்கள் குருதேவரே. என் சபதம் முடிக்கும் பணிக்கு எவரிடையில் வந்தாலும் அவர்கள் அனைவரையும் சாம்பலாக்குவேன். என் மகனது மரண வேதனை இன்று அர்ஜுனன் அம்புகளில் தீயாய் தெறிக்கும். வெளிப்படும் அஸ்திரம் ஒவ்வொன்றும் என் புதல்வன் அபிமன்யுவே.
இன்று ஜெயத்ரதனை அடைவதென்பது இயலாது அன்பு விஜயா. சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு சில நாழிகைகளே மீதமுள்ளது. ஜெயத்ரதன் மறைந்திருக்கும் இடத்தினை நெருங்குவதற்கு உன்னால் முடியாது அர்ஜுனா. இன்னும் சிறிது நேரத்தில் சூரியன் அஸ்தமனமாகும். அதற்குப் பிறகு நீ தேடும் ஜெயத்ரதன் நீ உன் சபதத்தை நிறைவேற்றும் அழகினைக் காண உனக்கெதிராக உன் முன் தோன்றுவான்.
சூரியன் மறைய சிறிது நாழிகையே மீதமுள்ளது. அதன் பிறகு அந்த அர்ஜுனனுக்கான சிதை தீயை நானே என் இருகரம் கொண்டு மூட்டுவேன். வீரர்களே, சூரிய நாராயணன் அஸ்தமித்தவுடன் நாம் அனைவரும் யுத்தகளம் நோக்கி புறப்படுவோம்.
ஆச்சரியம் கொண்டேன் துச்சாதனா. பாண்டுவின் புதல்வன், குரு துரோணரின் சீடன் காண்டீவதாரி அர்ஜுனன் தோல்வி அடைய போகிறான்.
உனது இந்த தோல்வியானது தோல்விக்கான அறிகுறி.
அதோடு இந்த யாதவ குலத்தின் வாசுதேவ கிருஷ்ணன் உலகை காப்பவன் என்று அறியப்படுபவன் ஏன் இன்று உன்னை காக்காமல் தவிக்க வைத்தான்?
அர்ஜுனா, ஒன்றை நினைவு கூறுகிறேன். அன்று பெரும் சேனைக்கு பதிலாக நீ வேண்டியது உதவாத இந்த வாசுதேவனை அல்லவா? அதனால் கிடைத்த லாபம் என்ன அர்ஜுனா?
நன்கு பார், சூரியன் அஸ்தமித்து விட்டது. உன் தோல்வியும் உறுதியாகிவிட்டது அர்ஜுனா. உனக்கான சிதை உனக்காக காத்திருக்கிறது. சபத வார்த்தைகள் சிந்தையில் உள்ளதா அர்ஜுனா? வா அர்ஜுனா, இறங்கி வா.
தாம் இறைவனாவிர் மாதவா. ஏற்பட்டிருக்கும் இந்த தோல்வியும் தமது ஏற்பாடு என்று அறிவேன். மனமாற ஏற்கிறேன்.
சூரியன் அஸ்தமித்ததா வீரனே?
ஆம் அரசே, இருள் சூழத் துவங்கிவிட்டது.
அப்படியென்றால் அர்ஜுனன் சிதைக்கு தீ மூட்டும் நேரம் நெருங்கிவிட்டது.
மகாராஜா, சூரியன் அஸ்தமித்து விட்டது.
இது சூரிய அஸ்தமனம் அல்ல, சூழ்ச்சி நிகழ்ந்திருக்கிறது. வாசுதேவ கிருஷ்ணனின் சூழ்ச்சி. உடனே ஜெயத்ரதனை வெளிப்படாமல் தடுக்க வேண்டும்.
அஸ்தமனத்திற்குள் என்னுடைய கதையை முடித்து சிதையில் ஏற்றுவதாய் நீ சூளுரைத்தாய். இல்லையெனில் சிதை ஏறுவேன் என்றுரைத்தாய். ஆனால் நடந்ததென்ன? சிதையில் ஏறப்போவது நான் அல்ல, நீதான். சூரிய நாராயணன் அஸ்தமித்து விட்டான் அர்ஜுனா. இன்னும் என் உடல் உயிர் கொண்டுள்ளது. வாருங்கள் காந்தார அரசே, தாம் தீட்டிய திட்டம் வெற்றி பெற்றது.
வாசுதேவ கிருஷ்ணா, உனது சுதர்சன சக்கரத்தை கொண்டு சூரிய பிரகாசத்தை ஏன் மறைத்தாய்?
சூரிய அஸ்தமனத்தை தடுக்க இயலாது. ஆனால் சூரிய நாராயணன் அஸ்தமித்ததற்கான சூழலை உருவாக்க வல்லவன் நான்.
ஆணவம் கொண்ட உன்னுயிர் பிரியப் போகிறது.
வேண்டாம் அர்ஜுனா, ஒருவேளை உன் கரத்தால் என்னுடைய சிரமானது பூமியில் உருண்டால் அக்கணமே நீ சாம்பலாகி போவாய். அவ்வாறு ஒரு வரத்தை என் தந்தை எனக்கு நல்கியிருக்கிறார்.
கவலை வேண்டாம் ஜெயத்ரதா. உன்னுடைய இப்பிறப்பானது உன்னை ஈன்றவருடைய ஆசி என்றால் நீ இறக்கவிருக்கும் தருவாயிலும் உன்னை ஈன்றவரின் ஆசியை நிச்சயம் பெறத்தான் வேண்டும். ஆகையால் நான் உன் மீது பாசுபதாஸ்திரத்தை பிரயோகிக்கவிருக்கிறேன். இதன் மூலம் வெட்டுண்ட உனது சிரம் நேராக உன்னை ஈன்றவருடைய மடியில் சென்று விழு.
சிந்துராஜன் ஜெயத்ரதனுடைய சிரமானது அவனை ஈன்றவருடைய மரணத்திற்கே காரணமானது.